ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு அளிக்கும் நிதி பகிர்வை மக்களுக்கு உணர்த்தும் வகையில் நெல்லை டவுனில் ஹல்வா கொடுக்கும் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து நமது செய்தியாளர் அறிவரசுவிடம் கேட்டு பெறுவோம். அறிவரசு, நூதன முறையில் இந்த ஹல்வா கொடுக்கும் போராட்டமானது நடைபெற்று வருகிறது. கள விவரங்கள் என்ன?
ஒன்றிய அரசு தமிழகத்திற்கு உரிய நிதியை வழங்காமல் புறக்கணிப்பதை கண்டித்து நெல்லை டவுனில் திமுக சார்பில் ஒன்றிய அரசின் நிதி பங்கீடு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர்.எஸ். பாரதி தலைமையில் மக்களுக்கு அல்வா கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அப்பொழுது ஒன்றிய அரசுக்கு எதிரான கோஷங்களும் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள வியாபாரிகள், வணிக நிறுவனங்களுக்கு அல்வா கொடுத்து ஒன்றிய அரசிற்கு தமிழகத்திற்கு நிதி கொடுக்காமல் வஞ்சிப்பதை அவர்கள் விளக்கினர். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த ஆர்.எஸ். பாரதி தமிழகத்திற்கு தொடர்ந்து ஒன்றிய அரசு வஞ்சித்து வருவதாகவும், கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டியதோடு அதற்கு ஒரு சல்லி காசு கூட இதுவரை நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என்றும், அதே போல வரலாறு காணாத வெள்ளம் நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் வந்தது என்றும், அப்பொழுது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தூத்துக்குடிக்கு வந்து படம் போட்டார். ஆனால் எதுவும் செய்யவில்லை. கோயிலுக்கு சென்று உண்டியலில் காணிக்கை செலுத்தாதீர்கள், தட்டில் போடுங்கள் என்று கூறிவிட்டு சென்று விட்டார். ஆனால் தமிழக அரசோ அவர் வெள்ள நிவாரணத்திற்கு தொடர்ந்து உதவிகளை செய்து வருகிறது. இதுபோல் தமிழக அரசிற்கு ஒன்றிய அரசு நிதி கொடுக்கவில்லை. நாம் 6 லட்சம் ரூபாய் GST வரிகள் செலுத்துகிறோம். ஆனால் அவர்கள் 2 லட்சம் தான் கொடுக்கிறார்கள். தமிழகம் தனது உரிமையை தான் ஒன்றிய அரசிடம் கேட்கிறது. இதை பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்த அல்வா கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெறுவதாக தெரிவித்துள்ளார்.
அறிவரசு, விவரங்களை வழங்கியமைக்காக நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.